நகைகள் ஏன் அணிய வேண்டும், அதற்கான காரணமும் நகைகள் அணிவதால் உடலுக்கு என்ன பயன் என்பது பற்றியும் எந்த வகை நகைகள் அணியலாம் என்பது பற்றியும் இந்த காணொளி பதிவில் பார்க்க இருக்கிறோம். நகைகள் அணிவது உடலில் உள்ள முக்கியமான வர்ம புள்ளிகளை தூண்டி உடல் உறுப்புகளில் நோய் வராமல் இருப்பதற்கு ஆபரணம் அணிய வேண்டும் என்ற வழக்கம் இருந்தது. நெற்றி சுட்டி நடு நெற்றியின் மேல் பகுதியில், அதாவது வகிட்டில் உள்ள பிரஷர் பாயிண்டை தூண்டி தலைவலி வராமலும் தலை நீர் ஏற்படாமலும் சைனஸ் வராமலும் பாதுகாக்கிறது. சைனஸ் இருந்தாலும் அதை சரி செய்கிறது. காதணி காதில் அணியும் ஆபரணம். பெண்கள் மட்டுமல்ல ஆண்களும் அணிவது உண்டு. காதில் தோடு, தொங்கட்டான், குண்டலம், குழை போன்ற அணிகலன் அணியும் பழக்கம் நம்மிடம் உண்டு. தமிழ் சமூகத்தில் காது குத்தும் விழா நடத்தும் பழக்க வழக்கம் இப்பவும் இருக்கிறது. காது நரம்புகள் கண்களுடன் இணைந்துள்ளதால காதணி அணியும் போது கண்கள் கூர்மையாகி கண் பார்வை தெளிவடையும். மூளையின் செயல்திறன் அதிகரிக்கும். முந்தைய தலைமுறை வயதானவர்கள் கண் பார்வை தெளிவடைய வேண்டும் என்பதற்காக காதில் குண்டலம் என்ற கனமான காதணியை அணிந்திருந்தார்கள். மூக்குத்தி பழங்காலங்களில் திருமணமான சுமங்கலி பெண்கள் மூக்குத்தி அணிவதை வழக்கமாக வைத்திருந்தனர். ஆண்கள் கூட மூக்குத்தி அணியும் பழக்கம் இருந்துள்ளது. முக அழகை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் ஆயுளையும் அதிகரிக்கிறது. மிக முக்கியமாக காக்காய் வலிப்பு ஏற்படாமலும் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கவும் உதவுகிறது. மூக்கில் இருக்கும் சில புள்ளிகளுக்கும் பெருங்குடலுக்கும் சிறுகுடலுக்கும் நெருக்கமான தொடர்பு உண்டு. அந்த புள்ளிகள் தூண்டப்பட்டு அது சம்பந்தமான நோய்கள் குணமாகிறது. முறையான சுவாசத்திற்கும் உதவுகிறது. கழுத்தில் அணியும் அணிகலன் இவற்றை அணியும் போது உடலுக்கும் தலைக்கும் இடையே உள்ள சக்தி ஓட்டமும் இரத்த ஓட்டமும் சீராகும். கழுத்தில் நகைகளை அணிந்து கொள்வதால் உடலுக்கு ஓர் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறது. தாலியை அணியும் பெண்கள் எப்போதும் தாலியை மார்போடு உரசும்படி ஆடைக்குள் வைப்பதன் காரணம் ஆரோக்கியத்தோடு சம்பந்தப்பட்டது. நம் தமிழர் மரபில் இதற்கு மிக முக்கியத்துவம் தரப்படுகிறது. இதயத்திற்கு மேலே அழுத்தி அந்த அழுத்தத்தில் இதயத்திற்கு இரத்த ஓட்டத்தையும் இதய துடிப்பையும் சீராக்குகிறது.
பெண்கள் தாலியை அழகுக்காக வெளியே போடாமல் ஆரோக்கியத்திற்காக அணிய வேண்டும். வங்கி கையின் மேற்பகுதியில் தோள்பட்டைக்கு கீழாக இறுக்கமாக அணியும் ஓர் அணிகலன். இந்த அணிகலனுக்கு பதிலாக கயிறு அணியும் பழக்கம் உண்டு. ஆண்கள் வங்கிக்கு பதில் இறுக்கமான வளையம் அணிவார்கள். வங்கி அணிவதால் பயம், பதற்றம், படபடப்பு போன்ற உணர்வு வருவதில்லை. இதை அணிகின்ற லம்பாடி பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வருவதில்லை என்று ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. காரணம், மணிக்கட்டிலிருந்து முழங்கைக்கு மேல் வரை நெருக்கமான வளையல்களை அணிவதால் மார்பு பகுதியின் இரத்த ஓட்டம் சீராகி புற்றுநோய் வருவதில்லை என்று ஆய்வறிக்கையில் தெளிவாக உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். வளையல் பெண்களுக்கு கை நிறைய வளையல்கள் அணிவது பிடித்தமான ஒன்று. ஆனால் இன்று ஃபேஷன் என்கிற பெயரில் வளையல்கள் அணிவதை தவிர்க்கிறார்கள். கைகளில் வளையல் அணியும் போது மணிக்கட்டில் இதய துடிப்பிற்கு நெருங்கிய தொடர்புள்ள நரம்பு உள்ளதால் இதய துடிப்பிற்கும் உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்திற்கும் பெரிதும் துணை புரிகிறது. வளையல்களின் ஓசை மன அழுத்தத்தை குறைக்கிறது, புத்துணர்வு தருகிறது. மணிக்கட்டில் உள்ள புள்ளிகளை தூண்டுவதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து வெள்ளையணு ஹார்மோன் சுரப்பு சரியாக நடக்க உதவுகிறது. கர்ப்பிணி பெண்கள் வளையல்கள் அணிவதால் கருவில் உள்ள குழந்தைக்கு காது கேட்கும் திறன் அதிகரிக்கிறது. மோதிரம் மோதிரம் அணிபவருக்கு இனிமையான பேச்சு திறனும் அழகான குரல் வளமும் ஏற்பட உதவுகிறது. மோதிர விரலுக்கும் இதயத்திற்கும் வயிற்றிற்கும் இடையே நரம்புகள் மூலம் மூளைக்கு தொடர்பு இருப்பதால் இதய கோளாறும் வயிற்று கோளாறும் நீங்குகிறது. மோதிர விரலில் மோதிரம் அணிய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த விரலுக்கு மோதிர விரல் என்று பெயர். ஆனால் இப்போது ஃபேஷன் அப்படிங்கிற பெயரில் எல்லா விரலிலும் மோதிரம் அணிகின்றோம். குறிப்பாக சுண்டு விரலில் மோதிரம் அணியக்கூடாது, அது ஆரோக்கியத்தை கெடுக்கும். ஒட்டியாணம் இதை அணிவதால் இடுப்பு வயிற்றில் உள்ள கொழுப்புகளை கரைத்து தொப்பை ஏற்படாமல் தடுக்கிறது. இடுப்பு பகுதியின் இரத்த ஓட்டம் நன்றாக தூண்டப்பட்டு வயிற்று பகுதிகள் வலுவடையும். மாதவிடாய் பிரச்சனையை தீர்க்கிறது. கொலுசு கொலுசு அணியும் போது ஏற்படும் ஒலி வீட்டில் நேர்மறையான அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, சிறுநீரகம், சிறுநீர்ப்பை, வயிற்று போன்ற மிக முக்கியமான உறுப்புகளில் செயல்திறனை தூண்டிவிடும். நல்ல தடிமனான கொலுசு அணிந்தால் கர்ப்பப்பை இறக்கம் வராது என்று ஆய்வில் கூறுகிறார்கள்.
கால் பெருவிரலில் இருந்து தொடங்கும் நரம்பு குதிகால் வழியாக மூளைக்குச் செல்லும் உணர்ச்சி நரம்புகள் இருப்பதால் கொலுசு குதிகாலை சுற்றி உரசும் போது அதன் அழுத்தத்தில் நரம்பை கட்டுப்படுத்தி உள் உறுப்புகளுடைய செயல்திறனை கூட்டுகிறது. உடல் சூடு ஏற்படாமல் தடுக்கிறது. எலும்பு இணைப்பில் வலியை நீக்குகிறது. மெட்டி மெட்டி கால் கட்டை விரலுக்கு அடுத்த விரலில்தான் போட வேண்டும். மெட்டியும் திருமணமான பெண்கள் அணிய வேண்டிய ஒரு ஆபரணம். மெட்டி போடும் விரலில்தான் கருப்பையின் நரம்பு நுனிகள் முடிகின்றன. மெட்டி அணியும் போது மாதவிடாய் சுழற்சி சரியாகி கருத்தரிக்க உதவுகிறது. கர்ப்பப்பையை பலப்படுத்துகிறது. மெட்டி அணியும் போது உணர்வை தூண்டி ஹார்மோன் சுரப்பு அதிகரித்து கர்ப்பம் தரிக்க காரணமாகிறது. இதற்காகவே Tamilar மரபில் திருமணமான பெண்களும் ஆண்களும் மெட்டி அணிந்திருந்தார்கள். இந்த ஆபரணங்கள் எல்லாம் எந்த உலோகத்தில் போட வேண்டும் என்பது பற்றி பார்க்கலாம். பெரும்பாலும் ஆபரணங்கள் என்றாலே தங்கத்தில் அணியவே அனைவரும் விரும்புவார்கள். தங்கம் அணிவது உடலுக்கு குளிர்ச்சியை தந்து சூட்டை குறைக்கிறது. பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றலை ஈர்த்து தருகிறது. அதனால்தான் கோவிலுக்கு போகும்போது நிறைய தங்க ஆபரணங்களை அணிந்து செல்ல வேண்டும் என்றனர். இறை சக்தியை அதிகமாக ஈர்த்து தரக்கூடிய ஆற்றல் தங்கத்திற்கு உண்டு. தங்கத்தில் மகாலட்சுமி குடியிருப்பதாக ஐதீகம். வசதி குறைந்தவர்கள் தங்கத்திற்கு பதிலாக வெள்ளி, முத்து, பவளம் போன்ற நகைகளை அணிந்து கொள்ளலாம். தங்கத்திற்கு என்ன தன்மை உண்டோ அதுபோலவே வெள்ளி, முத்து, பவளம் போன்ற நகைகளுக்கும் அதே தன்மை உண்டு. கொலுசு, மெட்டி மட்டும் வெள்ளியில்தான் அணிய வேண்டும். நன்றி. சிவாய நம.